Welcome to Tamil G K Academy. Current Affairs and T N P S C Notes. இரு பொருள் தரும் சொற்கள். பதினாறு ஈனும் தரும் உண்டாக்கும். பதினேழு தெரு பகை தண்டித்தால். பதினெட்டு மெய் உடல் உண்மை. பத்தொன்பது நாமம் பெயர் அச்சம். இருபது நுதல் நெற்றி புருவம். இருபத்தொன்று நமன் யமன் நம்மவர். இருபத்திரண்டு நடலை துன்பம் அசைவு. இருபத்து மூன்று நகை நகைத்தல் அணிகலன். இருபத்து நான்கு குஞ்சி தலைமுடி விருது. இருபத்தைந்து குன்று மலை மேடு. இருபத்தாறு கான் காடு மணம். இருபத்தேழு கழல் பாதம் காலணி. இருபத்தெட்டு கமலம் தாமரை நீர். இருபத்தொன்பது கிரி மலை பன்றி. முப்பது கிளை சுற்றம் மரக்கிளை.